இந்த நாளிலும் கூட உங்களோடு சேர்ந்து ஆராதிக்கவும் துதிக்கவும் ஸ்தோத்திரிக்கவும் தேவன் எனக்கு கிருபை தந்தார். அதற்காக நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்பொழுது 2 பேதுரு 1வது அதிகாரம் 16, 17, 18 மூன்று வசனங்களை ஒருவர் வாசிக்கலாம். 2 பேதுரு 1வது அதிகாரம் 16, 17, 18. ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்கள், பேதுரு ஒரு சமயத்திலே நம்மை போல வேலை செய்து வயலில் கடலிலே மீன் பிடித்து கொண்டிருந்த போது தேவன் அந்த இடத்திலே கடந்து போகிறதை பார்க்கிறோம். பேதுரு இருந்த இடத்திலே அவர்கள் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்காத அந்த நேரத்திலே தேவன் அந்த படகிலே ஏறி ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார். அந்த நேரத்திலே அவர் வலையை அலசி கொண்டே இருந்தார். அதை பார்க்கும்போது அலசி முடிகிற வரையிலும் அவர் அந்த போதகம் பண்ணி கொண்டே இருந்தார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 8, 9, 10 வசனங்களை வாசியுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 8, 9, 10 வசனங்கள். பாருங்கள், ஒரு நாளிலே கடலிலே மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவை தேவன் கண்டு அழைக்கிறார். பாருங்கள், அந்த இடத்திலே தேவன் அவருக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை பாருங்கள். ரா முழுவதும் அவர் பிரயாசப்பட்டார், ஒன்றும் வாய்க்கவில்லை. அப்பொழுதுதான் தேவன் சொல்லுகிறார், நீ உன் வலது பக்கத்திலே உன் வலையை போடு என்று சொல்லி அங்கே அவருக்கு சொல்லுகிறார். அப்பொழுது சொல்ல, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றும் வாய்க்கவில்லை, ஆனாலும் உம்முடைய சத்தத்தின்படி உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் போடுகிறோம் என்று சொல்லி வலையை போட்டார்கள். அவள் பிரமிக்கத்தக்கதாக தேவன் அந்த இடத்திலே அதிசயங்களை அற்புதங்களை செய்தார். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை மிகவும் நேசிக்கிற தெய்வம், நம்மிடத்திலே அன்பு கூறுகிற தெய்வம், நம்மை அரவணைக்கிற தெய்வம், நம்முடைய வருகிற வியாதிகள் பலவீனங்கள் எல்லாவற்றிலும் நம்மை பாதுகாத்து அவருடைய பிள்ளையாக அவருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கிற ஜனமாக நம்மை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அந்த வசனம் சொல்லுகிறது, உன்னை மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குவேன் என்று சொல்லி. அதாவது லூக்காவிலே நாம் பார்க்க, மத்தேயுவிலே பார்க்கும்போது 17வது அதிகாரத்திலே 2, 3 வசனங்களை வாசிக்கும்போது, ஆம், அப்பொழுது 4 வசனம் கூட, 2 வசனம் கூட. பாருங்கள், தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அந்த இடத்திலிருந்து அவருக்கு பின்பற்றும்படியாய் அவரு முன்பதாக போகிறார், அவருக்கு பின்னாக இவர்களும் சீசராகி அவர்கள் மனுஷரை பிடிக்கிறவர்களுக்காக ஆயத்தப்படுத்தும்படியாக அவர்களை கொண்டு போகிற போது கொண்டு போய் அவருடைய சீசராக்கி அவரோடு கூட நடந்த காலங்களிலே தேவன் அவரை கொண்டு போகிறார். தேவன் மலையிலே போய் 6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுரு யாக்கோபும் அவருடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி மலையில் போனார். அங்கே அவர்கள் கூடி போகிறார்கள். இயேசுவோடு கூட இருக்கிற வேளையிலே, அவர்கள் கூடி போகிற வேளையிலே பேதுரு எப்படிப்பட்ட, சீமோன் பேதுரு எப்படிப்பட்ட தரிசனத்தை அங்கே காண்கிறார் என்பதை பாருங்கள். தேவனோடு அண்டிக் கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் அப்படித்தான் ஒருபோதும் எந்த காரியத்திலும் வெட்கப்படுத்துகிற தெய்வம் அல்ல. தேவன் அவர்களை மகிமைப்படுத்துகிற தெய்வம். அதுதான் நான் கடைசியில் அந்த பேதுருவை நம்ம 2 பேதுருவை வாசிக்க கேட்டதில் பாருங்கள், அவர் அதிகமான காரியங்களை நமக்கு அதில் சொல்லியிருக்கிறார். அந்த வசனங்களை திரும்ப திரும்ப வாசிக்கும் போது ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு செய்தியாகவே மாறுகிறது. அந்த அளவிலே அவர் பேசுகிறார். கடைசியாக அந்த நாள் அதை பார்க்கிறோம். அவர் தனித்திருக்கும்படி மலையில் போனார். அவர்களுக்கு முன்பதாக அவர் மறுரூபமாகிறார் பாருங்கள் அந்த நேரத்திலே. அப்பொழுதுதான் அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவருடைய வஸ்திரங்கள் வெளிச்சத்தை போல வெண்மை ஆயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவர்களோடு கூட பேசுகிறவர்களாக அங்கே காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுதுதான் அவர்கள் பேசுகிற அந்த இடத்திலே அந்த கடந்து போனவர்கள் எல்லாரும் தங்களை மறந்து போகிறார்கள் பாருங்கள். அந்த இடத்தில் தேவனை மாத்திரம், அதற்கு அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. அப்பொழுது நாம் பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது, உமக்கு சித்தமானால் உமக்கொரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாய்க்கு ஒரு கூடாரமுமாக 3 கூடாரங்களை போடுவோமாக. இவர்கள் இருந்தவர்கள் எல்லாம் தங்களை மறந்து போனார்கள். அவ்வளவு மகிமையான காட்சி அங்கே காண்கிறார்கள். அவ்வளவாய் ஒன்றுக்கும் உதவாது இருந்த அந்த சீமோன் பேதுருவை தேவன் அழைத்து அவருடைய ஊழியக்காரர்களாக அவருடைய சித்தத்தின்படி நடக்கிற வேளையிலே தேவனுடைய அந்த பெரியதான ரட்சிப்பின் அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி, அவர் அந்த மறுரூபமாகிற வேளையிலே அவர் தன்னை மறந்து, தன்னோடு கூட உள்ள சகோதரங்களை மறந்து, தேவனுக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாய்க்கு ஒரு கூடாரமும் அப்படி 3 கூடாரங்களை போடுவோமாக என்று சொல்லி அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது எவ்வளவு மகிமைக்குள்ளதாக அந்த அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் இந்த நாளில் எண்ணி பார்க்கக்கூட முடியாது. அவ்வளவு பிரகாசமான அந்த சூரியனை போல பிரகாசிக்கிற அந்த இதிலே இருந்தார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அப்படிப்பட்ட பேதுருவை தான் கடைசி நாட்களிலே தேவன் கரங்களிலே எடுத்து வல்லமையை பயன்படுத்துகிற வேளையிலே தான் நம்முடைய எழுதி கொடுத்திருக்கிற அந்த வசனங்கள் 1 முதல் 21 வசனங்களும் மிகவும் தெளிவாக நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஜீவிக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அவர் அங்கே கொடுத்திருக்கிறார். அதில் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம். தேவனுடைய வல்லமையும் அவருடைய வருகையும் அறிவித்தார்கள். அப்படித்தான் தேவ ஜனம் அந்த நாட்களிலே. நாம் இன்றைக்கு அவர்கள் கண்டு விசுவாசித்தார்கள், நாம் காணாதவர்களாக அவருடைய வார்த்தையை நம்பி நாம் விசுவாசித்திருக்கிறோம். அவர் இந்த பூமியிலே வருவார் என்று சொல்லி வந்தார். நம்முடைய ஜனங்கள் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவராக கடந்து வந்தார். பாவங்களை சுமந்து தீர்த்தார். இந்த நாட்களிலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் நமக்காக. இனி கடைசி நாளிலே ஒரு நியாயாதிபதியாக வரப்போகிறார். ஆனால் அவர் அந்த நாளிலே நாம் இப்பொழுது நம்மிடத்திலே அன்பு கூறுகிறது போல அந்த இடத்திலே அந்த நாட்களிலே அன்பு கூற மாட்டார். அவர் நியாயம் தீர்க்கிறவராக வருகிறார். அதற்காகத்தான் அந்த நாட்களிலே அவருடைய வசனங்களை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே போனாலும் பலவிதமான கதைகளை பேசி பலவிதமான காரியங்களை சொல்லி நம்மை வழிநடத்துவார்கள். இது அப்படி அல்ல. தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே என்று சொல்லப்படுகிறது. அவர் செய்த அதிசயங்கள், அவருடைய அற்புதங்கள், அவர் கடந்து வந்த பாதையிலே எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனையோ சூழ்நிலைகள், அவரை தேடி வந்தவர்களுக்கு அவர் இரக்கம் செய்தது, அவரோடு கூட இருந்தவர்களுக்கு அவர் செய்த எல்லா காரியங்களையும் உணர்ந்து அந்த நாட்களிலே அதை சொல்லுகிறார். பாருங்கள், கண்ணார கண்டவராகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம் என்று சொல்லி அவருடைய வருகையும் அவருடைய வல்லமையும் நமக்கு அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அதை வாஞ்சிக்க வேண்டும், அதை பின்பற்றவர்களாக இருக்க வேண்டும். அது அடுத்த 17வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் கனத்தையும் மகிமையும் பெற்ற போது என்று பார்க்கிறோம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். அங்கே சொல்லப்படும் இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அது மத்தேயு 3வது அதிகாரத்தில் பார்க்கும்போது, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மத்தேயு 3:17வது வசனத்தை வாசியுங்கள்.
முதலாவதாக அவர் அந்த ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே பிதாவாகிய தேவன் ஜனங்களுக்கு கொடுக்கிற அந்த காரியத்தை பாருங்கள். அவரோடு கூட இருந்தவர்கள் அதை உணர்ந்து கொள்ளுகிறார்கள். இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று. அதே மத்தேயு 17 5வது வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு 17:5. பாருங்கள், எவ்வளவு அதிகமான காரியங்களை தேவனோடு கூட இருந்து அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மத்தேயு 17 5வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, அவர் பேசுகையில் இதோ ஒரு ஒளி உள்ள மேகம் அவர் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. தேவனுக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். அதுதான் சொல்லப்படுகிறது. தேவனோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் மண் என்பதை தேவன் நினைவு கூறுகிறார். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மிகவும் பெரியவர், அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். வேதம் சொல்லுகிற விதமாக நான் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளும் அதிகமாய் கர்த்தர் நம்மேல் அன்பு வைத்து நம்முடைய எல்லா காரியங்களையும் நிறைவாய் சமாதானமாய் சந்தோஷமாய் நம்மை நடத்துகிற தெய்வம் என்பதை அந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். அதே வேதம் சொல்லுகிறது, அவருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. அவ்வளவு பெரியதான அந்த ரட்சிப்பிலே நம்மை தேவன் ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய கிருபையிலே நாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 8-9 வசனங்களை வாசியுங்கள். வெளிப்படுத்தினால் 22 8-9 வசனம். நாம் அந்த இடத்துல பார்க்கும்போது, யோவானாகிய நான் இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்திலே விழுந்தேன். நாம் மற்றவர்களை பார்க்கும்போது நம்முடைய மனத்தாழ்மையை தான் அவர்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை யாரையும் தொழ வேண்டியதோ, நம்மை யாரையும் உயர்த்த வேண்டியது இல்லை. தேவன் நம்மை உயர்த்த வேண்டிய இடத்திலே உயர்த்துவார். அவர் நம்மை நிறுத்த வேண்டிய இடத்திலே நிறுத்துவார். கடைசி நாளில் அவருடைய பாதத்திலே நாம் உட்காரக்கூடிய பெரிய கிருபைகளை நமக்கு தருவார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் பொறுமையோடு கூட தாழ்மையோடு கூட தேவனுக்கு பிரியமானது எது என்பதை நாம் அறிந்து அதன்படி வாழ வேண்டும் என்பதை தான் நமக்கு அறிவிக்கிறார். அதன் 2 பேதுருவிலே 1வது அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கிறோம். வாசியுங்கள், 2வது வசனம் பாருங்கள். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. முதலாவது நாம் தேவனை அறிகிறவர்களாக இருந்தால் என்று எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விசுவாசம் வேண்டும். தேவன் இந்த பூமியிலே கடந்து வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் இவ்வளவாய் பாடுபட்டு நம்மை இரத்தம் சிந்தி அவருடைய இரத்தத்தினாலே நம்மை விலைக்கு வாங்கி இருக்கிறார் என்பது நம் முழு இருதயத்தோடு நம்முடைய விசுவாசம், நம்முடைய இருதயத்தில் விசுவாசம் உண்டானால் தேவன் நம்மை தொடர்ந்து நம்மை நடத்துவார். நாம் அதற்கு பிறகு நம்முடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் நாம் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரே நாளில் அல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு மாற்றி அவருக்குள்ளே ஜீவனுள்ள சாட்சிகளாய் தேவன் நிறுத்துவார். அதைத்தான் சொல்லப்படுகிறது. தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. அவரை அறிகிறவனால் நம்ம வேத வசனங்களை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த பெரிய பொக்கிஷத்திலே சகலத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். மனுஷன் எப்படி நடக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று எல்லா காரியத்தையும் எழுதி இதை நாம் வாசிக்கிற போது அவரை அறிகிற அறிவினாலே நமக்கு சமாதானமும் கிருபையும் பெருகும் என்று பார்க்கிறோம். நாம் வாசிக்காமல் இதை கொண்டு எவ்வளவுதான் நாம் சுமந்து எவ்வளவு இதை நாம் ஞானத்தோடு வாசிக்காதபடி கதை புஸ்தகங்களைப் போல படித்தால் ஒன்றும் இதிலே நமக்கு ஏறாது. பாருங்கள், அந்த கர்த்தருடைய பெட்டியை சுமந்து வருகிற வேளையிலே அவர்கள் ஒரு இடத்திலே அந்த பெட்டியை நமக்கு கொண்டு போனால் ஆபத்து என்று சொல்லி அந்த இடத்திலே வைத்து விட்டார்கள் ஒரு இடத்திலே. அப்பொழுது ஒரு ஏழை ஒரு மனுஷன் வயல் வேலை செய்து ஏறி வரும்போது இந்த பெட்டியை நான் கொண்டு போகட்டாமா என்று சொல்லி அந்த பெட்டியை அவரை விட்டு கொண்டு போனார். பாருங்கள், அங்கே கொண்டு போகப்பட்ட அந்த பெட்டியானது அங்கே வைக்க வேண்டிய இடத்துல வைக்கப்பட்டு அதை பராமரிக்க வேண்டிய விதத்தில் பராமரித்து அதற்கு முன்பதாக தங்களை தாழ்த்தி தேவ சமூகத்தில் அவள் நோக்கி பார்த்ததினாலே அந்த பெட்டி இருந்த நாளைக்குள்ளதாக அந்த ஏழை குடிசை எவ்வளவு பெரிதாக வளர்ந்தது என்பதை நாம் அந்த வேதத்தில் வாசிக்கிறோம். இது ஒரு கதையை போல நாம் கேட்டிருக்கிறோம் அநேக நாட்களிலே. அதே போல தான் பாருங்கள், இது நம்முடைய நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற பெரிய பொக்கிஷம் பாருங்கள். இதை நாம் அனுதினமும் வாசிக்கிறவர்களாய், சிந்திக்கிறவர்களாய், ஒவ்வொரு நாளும் அதை நாம் தியானிக்கிறவர்களாய் இருந்தால், கர்த்தர் சொன்ன சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல, அவர் நித்தமும் நம்மை நடத்துகிற தெய்வம். எவ்வளவு பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் என்ன வந்தாலும் அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அதாவது வேதம் சொல்லுகிற 2வது சங்கீதத்திலே கடைசி வசனம் சொல்லுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்சம் காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று. நாம் இந்த நாட்களில் எப்படி ஆகிலும் அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். நாம் அவரை அண்டிக் கொள்ள வேண்டுமானால் இதில் இருக்கிற வசனங்களை நாம் வாசிக்க வேண்டும். அது நம்முடைய இருதயத்திலே பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஆனால் தான் அதன்படி வாழ முடியும் பாருங்கள். அல்லாமல் நம்முடைய மனம் போன போக்கிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓசியா 6வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசியுங்கள். ஓசியா 6:6. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை அல்ல தேவனை அறிகிற அறிவையுமே விரும்புகிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். பாருங்கள் அந்த வசனத்திலே, பலியை அல்ல இரக்கத்தை, நாம் கொடுக்கிறதுனால அல்ல, நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிக்கிறதுனாலே, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலியை அல்ல தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று அங்கு வசனம் சொல்லுகிறது பாருங்கள். முதலாவது நாம் தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்தெந்த காரியங்களை விட வேண்டியமோ, எந்தெந்த காரியங்களை நாம் தாழ்மைப்பட வேண்டுமோ அவை எல்லாவற்றிலும் நம்மை தாழ்மைப்படுத்துவார், நம்மை தேவன் நடத்துவார். அது அவரை அறிகிற அறிவினாலே நாம் பெருக வேண்டும் என்று பார்க்கிறோம். இன்னும் மூன்றாவது வசனம், 2 பேதுரு 1வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள். பாருங்கள், அவருடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும், அவருடைய மகிமையும் காருண்யத்தையும் நாம் பெற வேண்டுமானால் தேவனுடைய சமூகத்தில் அந்த வேத வசனங்களை வாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், அவரோடு உறவாடுகிறவர்களாக இருக்க வேண்டும், அவரோடு ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கோபங்கள், சண்டைகள், எரிச்சல்கள் அந்த மாதிரி காரியங்களுக்கு நம்மை விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்கொன்று நாம் போகக்கூடாது. அதை எல்லாவற்றையும் விட்டு விலக வேண்டும். அந்த மாறுபாடான அந்த உலகத்தின் உள்ள மாறுபாடான சந்ததியை விட்டு விலகினவர்களாய், தேவனை பற்றி கொள்ளுகிறவர்களாய், தேவனோடு அண்டி சேருகிறவர்களாய், அனுதினம் அவரோடு பேசுகிறவர்களாய், அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவரை நோக்கி பார்க்கிறவர்களாய் நாம் இருக்கும்போதுதான் அப்படிப்பட்டதான நம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையான நமக்கு தந்தருளினது என்று பார்க்கிறோம்.
தேவஜனமே, நாம் உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்து ஓடுகிறவர்களாய் அல்ல. உலகத்தின் ஜனங்களை காக்கும்போது, திருடனை காணும்போது திருடனோடு ஒருமித்து போகலாய் அல்ல. விபச்சாரக்காரரை காணும்போது அவனோடு கூட போகிறவர்களாய் அல்ல. அவை எல்லாவற்றிலும் நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் தேவனுக்கென்று நாம் வாஞ்சிய வைராக்கியம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். எந்த காரியத்திலும் நாம் அடிமைப்பட்டு போகக்கூடாது. எந்த காரியத்திலும் நாம் அடிமைப்பட்டு போவோம், ஆனால் அதில் நாம் விழுந்து போவோம். அநேகருடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு காலத்திலே அப்படித்தான் இருந்தேன் பாருங்கள். இந்த நாட்களில் அதை விட்ட போது என்னுடைய இருதயத்திலே உள்ள சந்தோஷம் அது பெரிதாக இருக்கிறது. இரவும் பகலும் எல்லாம் வேலை செய்து எப்படி ஆகிலும் பணம் சம்பாதிக்க வேண்டும், எப்படி ஆகிலும் நல்லா இருக்க வேண்டும் என்று தான் நாம் உழைக்கிறோம். ஆனால் தேவனுடைய சித்தம் இல்லை என்றால் எவ்வளவு நாம் பிரயாசப்பட்டு எவ்வளவு சம்பாதித்தாலும் அவை நோய் நொடிகள் வந்தாலும் பலவீனங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் மாறிக்கொண்டு போகிறது பாருங்கள். ஆனால் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் நாம் தேவனுக்கு கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அது அந்த வசனம் சொல்லுகிறது. நம்முடைய மகிமையினாலும் தம்முடைய மகிமையினாலும் அவருடைய காரணத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலும் ஜீவனும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையான நமக்கு தந்தருளினதுமன்றி. அப்படி நாம் வாழுகிற வேளையிலே அது 4வது வசனத்திலே பார்க்கிறோம், இச்சையினால் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்படுகிறது. அப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால், தேவனை நாம் உயர்த்துகளாக இருப்போமானால், தேவனுடைய சித்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போமானால், அந்த இடத்துல இச்சையினால் உண்டான கேட்டுக்கு தப்பி. இன்றைக்கு பாருங்கள், ஒரு சின்ன காரியம், ஒரு சிகரெட்டாக ஆனாலும் சரி, ஒரு தண்ணி அடிக்க, ஒரு முறுக்க, அநேகருக்கு நான் இதை விட வேண்டும் என்று நினைக்கிற முடியவில்லை. நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது பாருங்கள். நம்மளால் ஒன்றும் தேவன் நம்மை மாற்றி அவருடைய பிள்ளையாக மாற்றாவிட்டால் ஒன்று நம்மால் முடியாது. நாம் எந்த காரியத்திலும் நாம் விட வேண்டும் என்று பிரயாசப்படுவோம். 2 நாட்கள் அல்லாவிட்டால் 4 மாதங்கள் நாம் பிரயாசப்பட்டு அவைகள் வேண்டாம் என்று இருக்கலாம். ஆனாலும் கூட அது தேவன் நம்மை விட்டு மாற்றாவிட்டால் அது மாறாது. அதை பின்பு ஒரு நாய் கக்குனதை தின்னுகிறது போல திரும்பவும் அந்த சேற்றில் விழுந்து புரண்ட பன்றியை போல நாம் மாறிவிடக்கூடாது பாருங்கள். நாம் எடுத்துக்கொண்ட தீர்மானத்திலே உண்மையாக இருக்க வேண்டுமானால் அவருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறவர்களாக இருந்து அவரோடு கூட இருக்க வேண்டும். அதை இச்சையினால் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குத்தத்தங்கள் தான் இங்கே கடைசியில் கொடுக்கப்படுகிறது பாருங்கள். தேவஜனமே, நாம் தேவனுடைய வசனங்களை கேட்கிறோம். நாம் எல்லா வசனங்களும் நம்முடைய இருதயங்கள் பதிகிறதில்லை. ஒரு செய்தி கேட்கும்போது ஒன்று ரெண்டு வசனங்களையாவது நம் மனதில் பதித்து கொள்ளலாம். நான் இங்கே பேசுகிறதுனாலே, என்னை பார்க்கிறதுனாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராது. ஆனால் நாம் கேட்கிற வசனங்கள் அது தேவனுடையது.
அது தேவன் அந்த வசனங்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்கும்போது அது கிரியை செய்யும். அது வீட்டிலே போய் இது சத்தியம்தானா உண்மைதானா என்பதை நாம் ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த திரும்ப திரும்ப அந்த வசனங்களை வாசிக்கிற வேளையிலே நம் உள்ளத்துக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம். அதான் தேவனோடு பேசிக்கொண்டு சீசர்கள் போகும்போது அவள் கொழுந்து விட்டு இருதயங்கள் கொழுந்து விட்டு எரியவில்லை என்று பார்க்கிறோம். தேவனோடு கூட நாம் வேதம் இருந்து தேவ சமூகத்திலிருந்து வேதம் வாசிக்கிற வேளையிலே தேவ ஆவியானவர் நம்மோடு அந்த வார்த்தைகளை உணர்த்தும் போது அது நமக்கு மிகுந்த ஒரு பொக்கிஷம் கிட்டினது போல அது ஒரு மிகுந்த மகிழ்ச்சியாக மாறுகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலை வேளையில எழும்பி வேதம் வாசிக்கிற வேளையிலே புதிய புதிய வசனங்களை நாம் வாசிக்கும்படியாக தேவன் கிருபை செய்கிறார். அதை வாசிக்கும் போது நமக்கு அது மிகுந்த பயங்கர சந்தோஷத்தை உண்டாக்குகிறது. அதன் சொல்லப்படுகிறது 17வது வசனத்திலே, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் கனத்தையும் மகிமையும் பெற்றபோது, பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து நாம் கனத்தையும் மகிமையும் பெற முடியும். ஆனால் தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். வாக்கியங்களை வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து அதிலே நாம் உணர வேண்டும். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனங்கள் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்று அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். பாருங்கள், நம்ம இருள் நிறைந்த உள்ளான மனுஷன் உள் இருதயத்திலே இருள் நிறைந்து இருக்கும்போது அவருடைய வசனம், அவருடைய வித்தாகிய வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே விழுமானால், அவருக்கு எழுதி கொடுத்திருக்கிற அந்த வசனம் வித்தாகி இருக்கிறது, அது நம்முடைய உள்ளத்துக்குள்ளே விழுமானால் அது அங்கே முளைக்கும் போது பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்கும் அளவும் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய அந்த இருள் நீங்கி நமக்குள்ளே வெளிச்சம் உதிக்க வேண்டுமானால் தேவனுடைய வசனம் நமக்குள்ளே கடந்து போக வேண்டும். நாம் அதை வாஞ்சியோடு கேட்க வேண்டும், வாஞ்சியோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் சொல்லுகிறது, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்று அவருடைய வசனம் நமக்கு எந்த வியாதி வந்தாலும் சரி, எந்த மரண இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் தேவன் நம்மோடு கூட நம்மை பாதுகாக்கிற தெய்வம். அதிலே நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. அந்த இடத்திலே நாம் சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், நாம் விழுந்து போய்விட்டோமே, இனி என்ன செய்வோம் என்று கலங்கி நிற்கிறோம், இந்த வியாதி எனக்கு வந்து விட்டதே, என்ன செய்வோம் என்று. ஆனால் வேத வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். அந்த வேத வசனத்தை நாம் உணர வேண்டும். எப்படிப்பட்ட பொல்லாத வியாதியானாலும் தேவன் எழுதி நமக்கு கொடுத்திருக்கிற நாளளவும் நம்மை ஜீவனோடு காத்து நடத்துவார். ஒவ்வொரு நாளும் காத்து நடத்துவார். தேவனுடைய சித்தப்படி கடைசி நாளிலே தான் நம்மை எடுத்துக்கொள்வார். அதற்கு முன்பதாக நம்மை எடுத்துக்கொள்ள தேவன் ஒருபோதும் விடமாட்டார். அப்படியாக நம்மை பாதுகாக்கிற தெய்வம். அதான் அந்த இருதயத்திலே இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். நமக்கு இதிலே கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் நம்முடைய இருதயத்தை பிரகாசிக்கிறதாய், நம்முடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிறதாய், தேவனுக்கு பிரியமானவர்களாய் நம்மை வாழக்கூடியதாய் இருக்கிறது. அதை நாம் ஒவ்வொரு நாளும் விரும்ப வேண்டும், அதை வாஞ்சிக்க வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையில உலக பிரகாரமாக அநேக காரியங்களை நானும் வாஞ்சித்து தேடினவன். ஆனால் இந்த நாட்களிலே பாருங்கள், அவருடைய சமூகத்திலே நம்மளை தாழ்த்தி, ஏசப்பா நீங்கள் போதும் அப்பா, நீங்கள் நான் பிரயாசப்பட்டு இவ்வளவாய் சம்பளம் வாங்குறது எங்களுக்கு போதும் ஆண்டவரே, இது எங்களுக்கு நிறைவாக்கி தாரும் ஆண்டவரே, எங்களுடைய குறைவுகளை மாற்றுங்கப்பா என்று சொல்லி நாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நித்தம் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்கள் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நலமுள்ளதாக்குவார். நீ வற்றாத நீரூற்றை போலும் வளமிக்க தோட்டத்தை போலும் இருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்கள். பழைய ஏற்பாட்டில் அநேக வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். தானியேலுடைய வாழ்க்கையிலே சிங்கக்கபிலே போட்ட பிறகு கூட அவருடைய அந்த தீ மணம் கூட அவருடைய சரீரத்திலே அந்த வாடை கூட அடிக்காதபடி தேவன் அந்த இடத்துல அவளை எவ்வளவு அதிகமாய் பாதுகாத்து வழிநடத்தினார் பாருங்கள். வைராக்கியத்தோடு செபித்ததன் நிமித்தம், வைராக்கியத்தோடு தேவனுக்காக நின்ற நிமித்தம், அக்கினி சூளையிலே போடப்பட்ட பிறகும் அங்கே தேவன் அங்கே உலாவுகிறதை பார்க்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, நாம் நினைக்கிறோம் நான் தனிமையானவன், என்னிலே ஒன்றுமில்லை என்று நினைக்கிறோம். நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நம்மை கொண்டு தேவன் அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். தேவ சமூகத்திலே நாம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நம்மிடத்தில் அன்பு வைக்கிறார், நம்மை அரவணைக்கிறார். நாம் விழுந்து போகிற இடத்திலே நம்மை விட்டு கடந்து போகிற தெய்வம் அல்ல. அந்த இடத்துல நம்மை தூக்கி நிறுத்தி ஒரு அதாவது பார்க்கும்போது அந்த வசனத்தை வாசிக்கும் நம்ம முன்னே காலங்களில் அநேக தடையை கேட்டுட்டுண்டு. எரிகோவிலிருந்து எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகிற வழியிலே ஒருவர் கள்ளர் கையிலே அகப்பட்டு அவனை குற்றுயிராக விட்டு போகிறது போல, ஆனால் நல்ல சமாரியனாகிய இயேசு அந்த இடத்துல வந்து அவரை தூக்கி அங்கே சத்திரத்திலே கொண்டு போய் அவருக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிறது போல, நம்முடைய வாழ்க்கையிலே விழுந்த இடத்திலே நம்மை விட்டு போகிறவர் அல்ல. எல்லா மனுஷரும் விட்டு போகலாம், எல்லாரும் கைவிடலாம், எல்லாரும் ஒதுக்கலாம், எல்லா உலகத்தாரும் நம்மை விட்டு கடந்து போகலாம். ஆனால் நம்மோடு கூட இருக்கிறவர், இந்த அண்ட சராசரங்களையும் படைத்தவர், இந்த உலகத்தை படைத்தவர், சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் அவ்வளவு அதிசயமான அற்புதமான காரியங்களை செய்கிற தேவன் பாருங்கள். தேவன் ஆராதிக்கிற தேவனுடைய ஜனங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற மகா பாக்கியங்களை நாம் இந்த வேதத்தில் வாசிக்க வாசிக்க எவ்வளவு மகிமை மகத்துவம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்வோம். இந்த வார்த்தையினால் நம்மை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம்.